வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னென்னா, இந்த பெருக்கு மரம் அப்படின்னா என்ன, அதனுடைய பேர் வர காரணம் என்ன அப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். பெருக்கு மரத்தை பற்றி சுவாரஸ்யமாக பேசுகிறதுக்கு முன்னாடி இந்த காணொலியை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகள் உங்களோடு நான் பேசுகிறதுக்கு தயாராக இருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரம் வந்து நெடுந்தீவின் கிழக்கு பகுதியில் காணப்படுகிறதாம். இது வந்து பாப்போ மரம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறதாம். அதாவது பாவோ பாப் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறதாம். இம்மரம் வந்து பல நூறு வருடங்கள் மேற்பட்டதென கூறப்படுகிறது. இம்மரத்தில் வந்து உள்ள துளை வழியை வந்து உள்ளே சென்றால் அங்கே குகை போன்ற அமைப்பு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரத்தில் வந்து ஒரு குடும்பம் நிற்கக்கூடிய இடவசதியாக இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. கிழக்கு ஆப்பிரிக்காவை சேர்ந்த இந்த மரத்தை வந்து அரேபிய வியாபாரிகள் வந்து ஏழாம் நூற்றாண்டளவில் வந்து இங்கு கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதன் அடிமரம் மிகவும் விசாலமானது அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் பூக்கள் வெண்மை நிறமாகவும் காய்கள் வந்து வட்டமான பச்சை நிறமாகவும் இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இத்தகைய மரங்கள் வந்து இலங்கையிலே மிக சிலவே உள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் இன்று வந்து பெரும்பாலும் காலநிலை மாற்றங்களால் அழிந்து கொண்டு செல்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. இவ்வாறான இந்த பெருக்கு மரம் வந்து நெடுந்தீவில் மிக பழமையான அரிய மரமாகவும் காணப்படுகிறது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த பெருக்கு மரத்தை பற்றி நாங்கள் சுவாரஸ்யமாக பேசியிருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த பெருக்கு மரத்தை நீங்களும் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிங்கன்னு சொன்னால் நெடுந்தீவுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த பெருக்கு மரத்தை நீங்களும் பார்க்கலாம். மற்றும் ஒரு கிறிஸ்டியில் இந்த மாதிரி ஒரு கிறிஸ்டியோடு நான் உங்களோடு சந்திக்கிறேன். நன்றி.